நீட் தேர்வு முடிவுகள் இனிமே தான் வரப்போகுது. நீட் தேர்வை எழுதிய மாணவர்கள் இப்போ என்ன செய்யணும்?
ட்ரெடிஷ்னலாக ஒரு எஜுகேஷன் அட்வைசர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்னா, நீட் ரிப்பீட்டருக்கு படிங்க அப்படின்னு சொல்லிடுவார். அடுத்த ஒரு வருடம் ஃபுல்லாக நீங்கள் பிரேக் எடுத்துகிட்டு எந்த காலேஜ்லையும் சேராமல் முழு மூச்சாக நீட்டை படித்து இன்னொரு ஒரு 20-30 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்குறது எப்படி, இன்னொரு 100-200 அதிகமாக வாங்குறது எப்படி அப்படின்னு பாருங்க அப்படின்ட்டு. நான் generally I'm against all of that. முதல்ல வந்து இந்த நீட்டை நீங்கள் எவ்வளோ வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது அதில் முக்கியம். நீங்கள் 11th சேர்ந்த உடனேயே இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா கடைசி 10 நாளில் உங்களுக்கு வந்து பிரச்சனை எதுவும் இருக்காது. இப்போ நம்ம நீட் எழுதியிருக்கிறவங்கள பார்ப்போம், ரிசல்ட் வரப்போகுது. அதுக்குள்ளே என்ன பண்ணணும்னா இன்னும் பெருசாக பண்ணிட முடியாது. உங்களுடைய மார்க்கை அடிப்படையாக வைத்துக்கொண்டு வேறு ஏதாவது சப்ஜெக்ட், அதுக்குன்னு இன்ஜினியரிங்கில் போய் நிற்காதீங்க, சம்மந்தமே இருக்காது. அட்லீஸ்ட் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பிஎஸ்சி பாட்டனி ஜுவாலஜி அப்ளை பண்ணுங்கள். Bio mechanics, bio medical, biotechnology இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் இருக்கும், somewhat related to bio, right? அதுக்கப்புறம் உங்களுடைய மார்க் என்ன வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது நல்ல மெடிக்கல் காலேஜில் கிடைக்கும்னா சந்தோஷம். இல்லை ஏதோ ஒரு மெடிக்கல் காலேஜில் கிடைக்கும் அப்படின்னா அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சருக்குள்ளே உங்களால் மேனேஜ் பண்ண முடியும்னா ஜாயின் பண்ணுங்கள். இல்லையா நீங்கள் இந்த பயாலாஜிக்கல் துறையில் வந்து பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் ஏகப்பட்டது இருக்குது, படித்து 3 வருடங்கள் ஒரு டிகிரி வாங்கி அதுக்கப்புறமா அதில் மாஸ்டர்ஸ் அண்ட் பிஹெச்டி பண்ணலாம். நான் விளையாட்டாக சொல்லுவேன், நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணுங்கிறீங்க, நீங்கள் டாக்டர் ஆகி என்ன பண்ண போகிறீங்க? ஒரு மருந்து சீட்டை சர்ருன்னு கிழிச்சு சக் சங் சங் சங்னு கோழி கிறுக்கல்ல கிறுக்கி நீங்கள் ஒரு மருந்து ஒருத்தர் கொடுக்க போகிறீங்க. அந்த மருந்தை யார் உருவாக்குறாங்க? ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் யார் வேலை செய்கிறாங்க? அங்கேயும் சில டாக்டர்ஸ் இருப்பாங்க, அதாவது medically qualified MBBS and others. But most of them are from a chemistry, biochemistry போன்ற துறைகள். உங்களுடைய நோக்கம் என்ன? மருந்துகளை கண்டுபிடிப்பதன் மூலம், சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸை உருவாக்குவதன் மூலம் நீங்கள் பல உயிர்களை காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு எம்பிபிஎஸ் ஸ்டெதஸ்கோப் மட்டுமே தேவை அப்படின்னு கிடையாது. இந்த ஸ்டெதஸ்கோப்பை பண்ணுறதே வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் துறை சார்ந்த ஒரு இண்டஸ்ட்ரி தான். நாளைக்கு இன்னும் ஏகப்பட்ட ரோபாட்டிக் சர்ஜரிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கருவிகள் எல்லாம் யார் பண்ணுறாங்க? ஸோ நீங்கள் மெடிக்கல் துறையில் இருக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் நீட்டு தான் அப்படின்னு நினைக்காதீங்க.
சம்பளம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு சில டாக்டர்கிட்ட நீங்கள் போய் உட்காந்து பேசுங்க, ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்லாம் கிடைக்குது. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் எம்பிபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் ஓரளவுக்கு உருப்படியாக சம்பாதிக்கணும்னா you have to do masters, MD. அதுக்கு என்ன எவ்வளோ சீட் இருக்குது, என்னவோ நீட்டில் இருக்கிற சீட்டு வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்குது, 3000 சீட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. பல மெடிக்கல் காலேஜில் இந்த ஹையர் எஜுகேஷனுக்கான சீட்டுங்கிறது வந்து 10, 3, 3 சீட்டு, 4 சீட்டு. அதில் ஏகப்பட்ட விதமான கவர்மெண்ட் ப்ராக்டிஷனர்ஸ்க்கான reservation, then various other cut slice எல்லாம் இருக்குது. ரைட்? அப்போ உங்களுக்கு வந்து அதை பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து ஏதாவது ஒரு பெரிய கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் கன்சல்டன்ட் ஃபிசிஷியனாக சேர்ந்து சர்ஜனாகி இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் சம்பாதிக்கணும். மருந்து சார்ந்த துறைகள், மருத்துவம் சார்ந்த துறைகள் ஏகப்பட்டது இருக்குது. குறைவான சம்பளத்துலேருந்து ஆரம்பித்து பெரிய சம்பளம் வரைக்கும். ஸோ உங்கள் நோக்கம் என்ன? நம்ம எகெயின் அந்த பேண்ட்வேகன் சிண்ட்ரோமில் தான் போகிறோம். நான் வந்து மருத்துவராகி மக்களுக்கு சேவை செய்யணும்னு, மக்களுக்கு சேவை செய்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஓகே, நீங்கள் சம்பளம் நிறையா வாங்கணும், பணம் நிறையா சம்பாதிக்கணும்னா அந்த உண்மையை சொல்லுங்கள். அப்போ நான் உங்களுக்கு இன்னொரு 10 மெத்தட் சொல்லுவேன். இதில் தான் அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய துறை இன்றைக்கு வந்து இன்ஜினியரிங்கும் மெடிசனும் ரொம்ப நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. அதன் விளைவாக ஐஐடி, ஐஏஎஸ்சிலலாம் அவங்க வந்து மெடிக்கலுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி அதுக்கான இது நடந்துருச்சு. ஜெனட்டிக்ஸ் துறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிவேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஐஐடிஸில் ஆல்ரெடி ஒரு படிப்பாக கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இன்னும் பாக்கி என்னென்னா, நம்முடைய லீடிங் இன்ஜினியரிங் காலேஜஸ் சிலதெல்லாம் அது சார்ந்த துறைகளை கொண்டு வரும். அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. ரைட்டா? ஸோ கவனமாக அதுக்குள்ளே போங்க. நான் வந்து டாக்டர், ஆனால் நான் டென்டிஸ்ட் நான் கன்சிடரே பண்ண மாட்டேன் அப்படின்னு. எனக்கு டென்டல் தான் கிடச்சிது, அதனால் நான் இந்த வருஷம் திருப்பி நீட் எழுதுறேன், டென்டல் தான் கிடச்சிது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிற மாதிரி. எல்லா மனுஷனுக்கும் பல்லு இருக்கியா, அந்த பல்லை பிடுங்க தான் ஆகணும். என்ன அது கோணமானதாக தான் இருக்குது, இப்போ அதை சரிப்படுத்தணும். அது உடலின் ஒரு பாகம். அஃப்கோர்ஸ் நீங்கள் உடனே வந்து உங்களுக்கு மருத்துவம்னா ஒரே ஒரு ட்ராக், சிங்கிள் ட்ராக்ல யோசிச்சுட்டு இருக்காங்க. மெடிக்கல் டயக்னாஸ்டிக்ஸ் ஏகப்பட்ட துறைகள் இருக்குது, நல்லா பண்ணலாம் அதெல்லாம். இந்த இந்த ஒரு பிளைண்டட் ஒரு இதில் இருக்கிறதுலேருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து ஒரு நல்ல கெரியர் வேணும், திருப்தியோட நம்முடைய கெரியரில் நம்ம ஒர்க் பண்ணணும், டீசெண்டாக சம்பாதிக்கணும் அப்படின்னா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸ். எனக்கு அதெல்லாம் புரியாதுங்க, நான் இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது நம்ம யாராலையுமே ஹெல்ப் பண்ண முடியாது.
நீட் தேர்வில் தோல்வி பெறும் மாணவர்கள் அடுத்ததா பொறியியல் கல்லூரிக்கு தான் போகிறாங்க. இந்த முடிவு சரியா?
இப்போ ஒருத்தர் நீட் ஜாயின் பண்ணுறாரு, கிடைக்கல அப்படின்னா அவர் இன்ஜினியரிங் துறைக்கு சூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு கிளாரிட்டியே இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணிடுறாங்க, ஏற்கனவே சில பாக்ஸஸை டிக் பண்ணிடுறாங்க. உலகின் உயர்ந்த துறை மெடிசின், இல்லை என்றால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், இல்லை என்றால் அப்படின்னு அவங்களே வந்து ஒரு இது. அது எப்படி இருக்க முடியும்? ஒருத்தருடைய விருப்பம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ரேண்டம்னஸில் வராது. அப்போ உண்மையில் அவங்களுக்கு தேவை 11வது 12வது படிக்கும்பொழுது ஒரு எக்ஸ்போஷர். நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்களை தெருவில் பார்த்து நம்ம அது மேலே ஒரு ஈர்ப்பு வந்திருக்கும். உதாரணத்துக்கு சினிமா துறை எடுத்துப்போம். ரொம்ப சினிமா பார்க்குறவங்களா இருந்தால் நானும் ஒரு நாள் சினிமா எடுக்க போகிறேன் அப்படின்னு, நத்திங் ராங். அதை எப்படி சரியாக செய்கிறது, அதுக்கு என்ன படிக்கிறது. இன்றைக்கி அங்கேயும் டெக்னாலஜி நிறையா வந்துருச்சு. ஊடகத்துறை, ரைட், இன்றைக்கி வந்து அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு துறை. அப்போ நம்ம அதை மாதிரி நம்மளுடைய விருப்பம் என்னங்கிறத முதல்ல பேசிட்டு அதை நோக்கி போகணுமே தவிர ரொம்ப ரேண்டமாக இது இல்லைன்னா அது அப்படின்னு அவங்க ஒரு கம்ப்ளீட்லி ராங் சாய்ஸாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு டிஸ்பாரிட்டி இன் சீட்ஸ். இப்போ இன்ஜினியரிங்க்கு வந்து ஏகப்பட்ட சீட் இருக்குது. அந்த கல்லூரிகளோட தரம் என்ன அப்படிங்கிறதுக்குள்ள நான் போகலை. ஒரு பொறியியல் கல்லூரி அதில் இவ்வளோ 1000 சீட்டு அப்படின்னு ஒரு கணக்கில் இருக்குது. மெடிக்கல்ல ரொம்ப குறைவாக இருக்குது. மெடிக்கல் வந்து ஒரு ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்ஜினியரிங் துறையில் அவர் வந்து பேப்பரை வச்சாலும் வைக்கலைனாலும் வெளில துரத்தி விட்ருவாங்க. 4 வருஷம் ஆயிடுச்சுப்பா, வெளில போ வெளில போ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வேணா நீ பேப்பரை எழுதி கிளியர் பண்ணிக்கோ, இல்லைன்னா இன்ஜினியரிங் காலேஜுக்கு போனேன் ஆனால் அப்படின்னு சொல்கிற மாதிரி, சார் கொஞ்சம் பேப்பர் இருக்குது அப்படின்னு நம்ம இன்டர்வியூ பண்ணும்பொழுது, நம்மளுடைய சாஃப்ட்வேர் ஆக்டிவிட்டீஸுக்கு இன்டர்வியூ பண்ணும்பொழுதே அவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மையில் இந்த காலேஜஸ் என்ன போனாலும் நீங்கள் அங்கே ரொம்ப ஒன்றும் பெருசாக கற்றுக்க முடியாது. அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் அப்ரெண்டிஸாக ஜாயின் பண்ணி ஏதோ ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணும்போது தான் பல விஷயங்கள் நீங்கள் அங்கே கற்றுக்கவே போகிறீங்க இல்லையா? அப்போ நமக்கு வந்து சில கல்லூரிகள், சில நிறுவனங்களில் ஒரு சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, மற்ற இடத்துல சர்டிஃபிகேட் கூட பார்க்கறது கிடையாது. சரி, இது 4 வருஷம் அதுக்கு முன்னாடி உங்களை வேலைக்கு எடுத்துக்க முடியாது. குழந்தை தொழிலாளர் சட்டங்கள்லாம் வந்து அதை அஃபெக்ட் பண்ணிடும். என்ன கேட்டால் வேலை தான் முக்கியம், ஒரு ரீசனபிள் சம்பளம், வீடு ரொம்ப கஷ்டமான நிலையில் இருக்குன்னா +2க்கு பிறகு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அல்லது மேத்தமேட்டிக்ஸ் எடுத்துகிட்டு சைடில் அல்லது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துகிட்டு அதிகமான அளவுக்கு கம்ப்யூட்டர் பற்றின ஒரு ஞானத்தை பெற்றுக்கொண்டு 12+3 வெளில வந்து ஒரு வேலையை ஜாயின் பண்ணிவிடுங்க. கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமராக உங்களை வேலைக்கு எடுத்துக்கிறதுக்கு பல சிறிய நிறுவனங்கள் இருக்குது. ஒரு பெரிய நிறுவனம் நீ வந்து 4 இயர் இன்ஜினியரிங் படிச்சிருக்கியான்னு கேட்போம். ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சேர்ந்துட்டு ஒரு 2 அல்லது 3 வருஷத்தில் அதே பெரிய நிறுவனத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸோட அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க எடுத்துப்பாங்க. ஓகேப்பா, இவ்வளோ அப்போ கூடவே நீங்கள் வந்து ஆன் the side நீங்கள் நிறையா படிக்கலாம் தேவைப்பட்டதுன்னா. ஸோ அந்த இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம ஒரு சாய்ஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். பட் என்ன கேட்டால் வந்து மெடிக்கல் ஒரு பக்கம் நீட் எழுதிட்டு இன்னொரு பக்கம் அந்த ஹியூமன் ஃபிசியாலஜி, அனாட்டமி அண்ட் உடல் நலம், ஹெல்த் கேர் அப்படிங்கிறதுக்கு வெளியில் திருப்பி நான் இன்ஜினியரிங்க்கு வருவேன், நீங்கள் விட்டீங்கன்னா நான் லாயருக்கு, அதுக்கு அடுத்த ஆப்ஷன் நாங்கள் லா அங்கே, அதுவும் சரியாக வரலைன்னா மேனேஜ்மெண்ட் பண்ணிவிடுவோங்க அப்படின்னா அவர் வந்து is totally confused person. அவரும் அவர் அந்த இந்த மாணவரையும் அப்படி சொல்லலாம், அவங்களுடைய பெற்றோர்களையும் அவர்களுக்கு அறிவுரை சொல்கிறவங்களையும் சொல்லலாம். Totally confused. நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் ஒரு ஏரியாவை நீங்கள் தீர்மானிச்சுக்கங்க, அதில் எக்ஸலன்ஸ், அதில் உன்னதம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம எப்படி அடையிறதுங்கிறத நோக்கி போங்க. அது வந்து என்ன படிக்கணுங்கிறத, எந்த இடத்துல படிக்கணுங்கிறத, எவ்வளோ தூரம் வரைக்கும் போய் படிக்கணுங்கிறத, எதில் நிபுணத்துவத்தை பெறுவது அப்படிங்கிறதுல அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது.
இங்கு இடம் கிடைக்காம வெளிநாட்டுக்கு போய் மருத்துவம் படிப்பது சரியான முடிவா?
மெடிக்கல் வந்து ஒரு பதற்றத்தின் விளைவு. நான் டாக்டர் ஆகணுன்ட்டு சின்ன வயசுலேயே அந்த ஒரு குழந்தை நினைச்சிருது, அல்லது அதுக்கு உருவேற்றப்படுகிறது. நீ டாக்டர் ஆகணும், நீ டாக்டர் ஆகணும், நீ டாக்டர் ஆகணும், வேற ஏதாவது நடந்துச்சுன்னா அப்புறம் அம்மா வந்து இருக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் ஒரு எமோஷ்னல் மிரட்டல்கள், பயமுறுத்தல்கள் அதெல்லாம் பண்ணிட்டு அப்போ அவங்களுக்கு முன்னாடி நீட் வருது. அந்த நீட் இல்லாட்டாலையுமே எல்லா அதே 3000 சீட்டு தான் இருந்துச்சு அப்பயும். நீட் வந்ததுனால என்ன மாறிடுச்சு? அப்போ அந்த 3000 பேருக்கு மேலே யாருக்கும் கிடைக்க போகிறதில்ல. ஓகே, அங்கே தான் வந்து மல்டிபிள் ஏஜென்சிஸ் இங்கே ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே போயிட்டு இங்கே வர்றதுக்கும் there are further exams that you have to write and qualify to be a doctor in India. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, பிலிப்பைன்ஸ், உக்ரைன் போர்னால வந்து அதுவும் உடனே அதை ரஷ்யா அதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு, உக்ரைனில் படிக்க முடியாமல் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களா, நீங்கள் ரஷ்யாவுக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு மெடிக்கல் சொல்லித்தரேங்கிறான். அது மாதிரி சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரிஸ், கோஸ்டாரிக்கா அந்த மாதிரியான இடத்துல நம்ம ஆட்களே அங்கே போய் முன்னெல்லாம் என்னென்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பொறியியல் கல்லூரிகள் தொடங்குவது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
இப்போ வந்து தெருக்கு ஒன்று அப்படின்னு வந்துருச்சு. அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த சில தொழில் முனைவோர் கர்நாடகா போய் பொறியியல் கல்லூரிகளை ஆரம்பித்தாங்க. நான் சொல்கிறது 80ஸோட எண்டு, 90ஸோட ஆரம்பம், அந்த மாதிரி சமயத்தில். ஓகே, 80ஸோட எண்டுலேயே அந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தமிழ்நாட்டிலிருந்து கல்லூரியை கர்நாடகாவில் ஓப்பன் பண்ணுறவனும் தமிழ்நாட்டுக்காரர், அங்கே படிக்க போகிறவனும் தமிழ்நாட்டுக்காரன், இடம் மட்டும் வேறு. இப்போ அதே மாதிரி இன்றைக்கி வந்து நீங்கள் நேராக போய் கோஸ்டாரிக்கா ஏதோ ஒரு குவாட்டமாலா எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு 100 ஏக்கர் நிலத்தை வாங்கி உங்களுடைய பணத்தில் நீங்கள் வந்து ஒரு மெடிக்கல் கல்லூரி கட்டி அங்கே அந்த நாட்டில் இருக்கிறவன் வந்து ரொம்ப சந்தோஷமாக வரவேற்று இந்தா வச்சுக்கோ உனக்கு என்ன வேணும்னா மெடிக்கல் காலேஜ் பர்மிஷனுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இந்தியாவை மட்டுமே நீங்கள் டார்கெட் பண்ணலாம். ஓகே, இங்கே வாங்கப்பா, நல்ல தமிழ் சாப்பாடை சமைச்சு போடுறேன் இங்கே, உங்களுக்கு தமிழ் படம் ரிலீஸ், விஜய் படம் ரஜினி படம்லாம் வந்தால் டே 1 ரிலீஸ் போட்டுருவோம், இங்கே வாங்க ஜாலியாக கேம்பஸே உங்களோடது தான் அப்படின்னு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்ப்பா இந்தியாவில் ஏதாவது எக்ஸாம் எழுதணும்னா நீட்டு அதை நெக்ஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸாம்லாம் அதெல்லாம் கரெக்டாக எழுதிருங்க. படிக்கிறதுக்கு ஒரு கேம்பஸ், சொல்லித்தரத்துக்கு சைனா இங்கிலீஷே பேச முடியாத ப்ரொஃபஸர்ஸை வச்சுக்கிட்டு அவங்க இந்தியாவிலேருந்து வர்றவங்களுக்காக அவங்க மெடிக்கல் காலேஜ் பண்ணுறாங்க. அது வெளியில் பிஸ்னஸ் ஆகாது. நீங்கள் இங்கே நசுக்கினீங்கன்னா, இங்கே கண்ட்ரோலை இங்கே வந்து இவ்வளோதான் ஓப்பன் பண்ண விடுவீங்கன்னா இந்தியன் ஆண்டர்பிரினர்ஸே பிற இடங்களில் போய் ஆரம்பிச்சிருவான். இது நடக்கத்தான் போகுது இது. ஏன்னா அதுக்கு மேலே அவ்வளோ கிரேஸ் இருக்குது. அப்போ அவனால் ப்ரைஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரினா பிலிப்பைன்ஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்தியன் ரூபாய் இணையான ஒரு மதிப்பு கொண்டது தான் அது. அப்போ அங்கே வந்து உங்களுக்கு த்ரைவிங் இண்டஸ்ட்ரி இருக்குது. ஆனால் அங்கே போய் படிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் சப்சிக்வெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணலைன்னா you can't practice இங்கே. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதோடைய காஸ்ட்டையும் பார்க்கணும். இந்த மாதிரி சில பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க, நாங்கள் என்ன காஸ்ட்டில் நாங்கள் வந்து எந்த இடத்துல நாங்கள் எல்லாமே நாங்கள் எனேபிள் பண்ணித்தரோம், எல்லாமே நம்ம ஆளுங்க தான் அங்கே எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. Even be a good education, எனக்கு தெரியாது அது. பட் நாளைக்கு இதை வந்து பெரிய அளவில் இது நடக்கிறது பார்ப்போம். ஏன் அவ்வளோலாம் வேண்டாம், உங்களுக்கு ஸ்ரீலங்காலேயே இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம், அது வேறு நாடு, அவங்க பணத்துக்கு வந்து ததிங்கினத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து அங்கே போய் ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ், லோக்கல் ஆளுங்களுக்கு ஒரு 10% சீட்டு, ஸோ அவங்களுக்கும் சந்தோஷம். இது எல்லாம் நம்ம ஊர்லேருந்து போங்க, எவ்ரி வீக்கெண்ட் அப்படி ஃப்ளைட்டு பிடிச்சி வந்துருங்க. இப்போ கப்பல் வேறு விட்டாச்சு, என்ன அங்கே காங்கேசன்துறையில் ஏறி இங்கே வந்து நாகப்பட்டினத்தில் இறங்கி வண்டியில் ஏறி உங்கள் ஊருக்கு போயிடலாம் நீங்கள்.
So every weekend ticket டேங் டேங் டேங்னு போயிட்டு வந்துடலாம். பல கோடிகள் கொடுத்து இப்போ படிக்கணும்னு சொல்கிறத விட குறைவாக இதெல்லாம் நாளைக்கு நடக்கலாம். மால்தீவ்ஸோட சண்டே போட்டோம், இல்லைன்னா அங்கேயும் ஒன்று போட்டு விட்டுறலாம். இதெல்லாம் நடக்க போகுது. வெளியில் போய் படிங்க மெடிக்கலை பொறுத்த வரைக்கும். But you have to clear some exams here. அதை பண்ண முடியலன்னா you are going to be stuck. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.